Hi guys, welcome to Thoppi Akka channel. இன்றைக்கி நம்ம பேக்கிங்லாம் பண்ணிட்டு எங்கே கிளம்பிட்டோம்னா சவுதி அரேபியாவோட மெயின் சிட்டி ரியாத்துக்கு தான் போகிறோம். என் கூட உங்களையும் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன். ஸோ வாங்க போகலாம். தமாம்லேருந்து ரியாத் சிட்டி போகிறதுக்கு 5 to 6 hours ஆகும். அது வரைக்கும் கொறிக்கிறதுக்கு ஏதாவது வேணும்னு கேட்டால் அப்படி சொன்னால் விட்டுருவோமா? பெட்ரோல் போட வந்த இடத்துல ஒரு சின்ன ஷாப் இருந்தது. அதுக்குள்ளே பூந்துட்டேன் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு. வேணுன்ற ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு பே பண்ணுங்கன்னு சொன்னால்
காசு இல்லப்பா.
இவர் இப்படி சொன்னதும் கடைக்காரன் என்னை பார்த்து சிரிச்சா இருப்பாருங்க. அப்புறம் வந்தது பாருங்க கோவம். ஜூஸ் டப்பாவை பிரித்து குடிச்சிட்டேன். அப்புறம் காசு கட்டி தானே ஆகணும்
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
அப்படின்ட்டு பில்லை கட்டிட்டு மனுஷன் என்னை திரும்பி பார்த்தாருங்க. திரும்பவும் ஐஸ்கிரீம் இருக்கிற இடத்துல நின்றுட்டு இருந்தேன். மனுஷன் கோவமாக வேக வேகமாக வந்தார்.
வா சுருதி.
நீ முதல்ல இந்த கடையை விட்டு வெளியே வந்தீங்கன்னா தான் இந்த ட்ரிப் நல்லபடியாக போகும்னு கூப்பிட்டு போயிட்டாரு. அப்புறம் என்னங்க, வாங்கிட்டு வந்து இந்த கொஞ்சம் ஸ்நாக்ஸை வச்சு தான் இந்த 6 மணி நேரம் ட்ரிப்பை ஓட்டணும். வண்டி எடுத்த கொஞ்ச நேரத்திலே ஐஸ்கிரீம் தூக்கு தூக்குனுச்சா, நம்மளும் ஆசைப்பட்டு வாங்கிட்டோம். தூக்கலினா தப்பாயிரும்னு தூக்கிட்டேன். யாரோ குறுக்குறுனே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. திரும்பி பார்த்தா எம்பட புருஷன் தான் அப்படி பார்த்துட்டு இருக்காரு. என்னங்க உங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணுமான்னு கேட்டா, சரி நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கம் திரும்பி நான் பாட்டுக்கு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய ஒட்டகம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க. இது வரைக்கும் நான் ஒட்டகத்தை நான் நேரில் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ ஒட்டகம் இருந்தது. அவ்வளோ ஒட்டகம் இருந்த இடத்துல ஒரே ஒரு மனுஷனை மட்டும் பார்த்தாங்க. அவர் வந்து ஒட்டகம் மேலே உட்காந்துட்டு மேய்ச்சிட்டு போயிட்டு இருந்தார். அந்த சீன் பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஆடு ஜீவிதம் மூவியில் வந்து பிருத்திவிராஜ் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார்ல, எனக்கு சடனாக எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. எவ்வளோ நேரம் தான் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறது. லைட்டாக வயிற்றுக்கு பசிக்கிற மாதிரி இருக்குது. எப்போங்க சாப்பிட்றதுக்கு நிறுத்துவீங்கன்னு கேட்டால்,
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இப்படிலாம் பேசிட்டு சாப்பிட்றதுக்கு நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல, இன்னும் 1 மணி நேரம் ஆகுன்ட்டாரு. ஏன்னா பார்க்கிங் வந்தால் தான் நிறுத்த முடியுமா, நம்ம இஷ்டத்துக்கு நிறுத்தி சாப்பிட முடியாதான். காலையில் வீட்டிலேருந்து 7:30 மணிக்கு கிளம்புனோம். டைம் இப்போ வந்து 10:15 ஆகுது. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் ரியாத் போகிறதுன்னு கேட்டால் என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, இப்போ தான் பாதி தூரமே வந்திருக்கோம், இன்னும் பாதி தூரம் போகணும் அப்படின்றாரு. சரி சரி இங்கே ஒரு பார்க்கிங் வருது, இங்கே நிறுத்திக்கலாமான்னு கேட்டால் இல்லை இல்லை வேணாம் வேணாம், அது நல்லா இல்லை, சரி இல்லை வேறு பார்க்கிங் போகலாம், அதான் சொன்னல 1 hour கழிச்சு நிறுத்துறேன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டாரு.
மனுஷனாடா நீங்க எல்லாம்.
வயிறு வேற கத்த ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறது, ஜூஸையும் சிப்ஸையும் சாப்பிட்டு வயிற்றை காம் டவுன் படுத்திட்டு இருந்தேன். நீண்ட நேர காத்திருப்புக்கு பின்னாடி ஒரு வழியே என்னோட ஹஸ்பண்ட் தூரத்தில் ஒரு பார்க்கிங் தெரியுது, அங்கே வேணால் ஸ்டாப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார்.
Is it?
Is it?
வண்டியை நிறுத்துறேன்னு சொல்லி என் வயிற்றுல கறிக்குழம்பு வாத்தீங்களே ஐயா, நான் சந்தோஷத்தில் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஐஸ்கிரீம் பாக்கெட்டில் கையை வச்சு கையை வெட்டிடுவேன்ட்டாரு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
சரி எப்போ தான் அந்த பார்க்கிங் வரும்னு கேட்டால் பொறு பொறு வரும் அப்படின்றாரு. அப்பா ஒரு வழியே மரம் வச்சு நிழலோட ஒரு பார்க்கிங் கிடச்சிருச்சு. காலையிலேருந்து இந்த பார்க்கிங் கிடைக்காம பட்ட பாடு இருக்கே அப்பாப்பா. பார்க்கிங் கிடைச்ச சந்தோஷத்தில் கட கடன்னு வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்த சிக்கன் கிரேவியும் சப்பாத்தியும் எடுத்துகிட்டு போய் பின்னாடி நின்று சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீட்டிலேருந்து வரும்போது சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் செஞ்சு கொண்டு வந்துட்டோம். ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே டெசர்ட் தான். 5 to 6 hours கண்டினியூஸாக டெசர்ட் தான் இருக்கும். நமக்கு வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட் எதுவுமே இங்கே வந்து இருக்காது. ஃபுல்லாக சிட்டிக்குள்ளே போனால் தான் நமக்கு கிடைக்கும் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு. இங்கே ஃபுல்லாகவே இந்த ஊரில் இருக்கவங்க என்ன சாப்பிடுவாங்களோ அந்த ஃபுட்டு தான் கிடைக்கும். அது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து நாங்களே செஞ்சு கொண்டு வந்துட்டோம். நல்லா சாப்பிட்ட ஜோரில் எங்கள் வீட்டுக்காரர் வண்டியை உருட்டிட்டு போயிட்டு இருந்தார். என்னங்கன்னு கேட்டால் லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்குது, ஒன்றும் முடியல, எங்கேயாவது வண்டியை நிறுத்திட்டு தூங்கிட்டு போகலாமான்னு கேட்குறாரு.
அதான் சரி.
அப்படின்ட்டு ஒரு இடத்துல ஓரமாக நிறுத்தி தூங்க ஆரம்பிச்சிட்டோம். தூங்கிட்டு திரும்ப வண்டியை எடுத்துகிட்டு போனால் என் பின்னாடி இருந்து எங்கள் பொண்ணு அழுகாச்சு. திரும்ப வண்டியை ஓரம் கட்டிட்டு அவளை தூக்கி சமாதானப்படுத்திட்டு இதுக்கப்புறம் வண்டியை நான் எங்கேயுமே நிறுத்த மாட்டேன், இங்கே எடுத்தேன்னா ஸ்ட்ரெயிட்டாக ரியாத்தில் தான் நிறுத்துவேன், எங்கேயுமே நிறுத்த சொல்லி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிளாக் கலர் கவர் இருக்கும். இது என்னன்னு சொல்லி நோட்டீஸ் நல்லா பண்ணும்போது தெரிஞ்சது. ஒரே ஒரு தாத்தா மட்டும் இருந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருந்தார். இது என்னன்னு நான் இவர்கிட்ட கேட்டப்போ சொன்னார், இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறவங்களை கொண்டு வந்து பாலைவனத்தில் குறிப்பிட்ட கிலோமீட்டர்ஸ்க்கு வயசாக இறக்கி விட்டுருவாங்களாம். அவங்க அந்த கிலோமீட்டர் ஃபுல்லாகவே ஈவினிங்குள்ளே இப்போ எதுவும் இல்லாமல் ஃபுல்லாக க்ளீனாக எல்லாமே பொறுக்கிட்டு அந்த கவரில் போட்டு வச்சுருவாங்களாம். குப்பை எடுக்கிற வண்டி வந்து அந்த குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு ஈவினிங் அவங்களே பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்களாமா. இங்கே சிட்டியில் க்ளீன் பண்ணுறவங்க எல்லாமே நின்றுக்கிட்டே கூட்டுற மாதிரி தான் ப்ரஷ் வச்சு கூட்டிகிட்டு இருப்பாங்க. குனிஞ்சு கூட குப்பையை வார மாட்டாங்க, நின்றுட்டே வாடுற முறத்தை வச்சு தான் வாரிட்டு போவாங்க. ஆனால் பாலைவனத்தில் இருந்தவங்க கையில் ஒரு குச்சி மாதிரி தான் ஏதோ வச்சுருந்தாங்க. அதை வச்சு கழிச்சு கழிச்சு தான் கையை வச்சு தான் எல்லாம் குனிஞ்சு குனிஞ்சு பொறுக்கி அந்த கவரில் போட்டு கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்கள பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருந்தது. நான் இவர்கிட்ட கேட்டேன், அவங்களுக்கு நம்ம வந்து சப்பாத்தி தான் வச்சுருக்கோம்ல, சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் கொஞ்சம் கொடுக்கலாமான்னு கேட்டதுக்கு சொன்னார், அவங்க அதை சாப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியாமல் போச்சுன்னா ஒன்றை தான் வந்து பிடிப்பாங்க போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நமக்கு எது கூட வம்பு அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி இங்கே ஒரு கடை இருக்குது, அவங்களுக்கு அந்த மாதிரி கடையில் ஏதாவது வாங்கி தரலாமான்னு சொல்லி கேட்டுட்டு நாங்கள் கடை பக்கம் நிறுத்திட்டு பன்னெல்லாம் வாங்கினோம். வாங்கிட்டு நாங்களும் செக் பண்ணிட்டே வந்தோம், யாராவது இருப்பாங்களா இருப்பாங்களான்னு பார்த்துட்டே வந்தோம். யாருமே இல்லை. அதுக்கப்புறம் அந்த கவருங்களும் இல்லை, பொறுக்கிட்டு இருந்த மனுஷாலும் இல்லை. பன்னு வாங்கினோன்னு சொன்னேன்ல, அது வந்து இந்த கடையில் தான் வாங்கினோம் அவங்களுக்கு பன்னு. அங்கேயே பெட்ரோல் பங்க் இருந்துச்சு, பெட்ரோலும் தீந்துருச்சு. அப்படியே காருக்கு பெட்ரோலும் போட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கம்பம் மாதிரி வரும், அதில் கேமரா வச்சுருக்காங்க. பெட்ரோல்லாம் போட்டு பன்னெல்லாம் வாங்கிட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வண்டி ஏறும்போது திரும்ப நான் சீட் பெல்ட் போட மறந்துட்டேன். அதனால ஃபைன் வந்துருச்சு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சரி விடுங்க, இனிமேல் நான் கரெக்டாக சீட் பெல்ட் போட்டுருவேன். நீங்கள் இன்னொன்று நோட் பண்ணீங்களா? நம்ம வரும்போது எவ்வளோ பேர் இருந்தாங்க அங்கே வந்து அந்த குப்பள்ளி தாத்தாலாம் போட்டுட்டு இருந்தார். இந்த பக்கம் யாருமே இல்லை. வாங்கின பன்னு வேறு வீணாக போயிடுங்க, காசு போட்டு அவ்வளோ காசு போட்டு வேறு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதனால என்ன பண்ணுறேன்னா நான் சாப்பிட்டுட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு மனுஷன் பார்க்குறாரு பார்வை.
Shut up, nonsense, idiot, nuisance, bloody bucket! You are under arrest!
அப்புறம் என்னங்க, பண்ணெல்லாம் பிரித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த பன்னு நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர் பன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக உள்ளே அவ்வளோ சாக்லேட் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு.
Master next.
Rest.
அப்படின்னு தானே சொல்லுவேன்னு எதிர்பார்த்தீங்க, அதுதான் கிடையாது. அடுத்தது தான் நமக்கு இன்னொரு ஃப்ளேவர் பன்னு இருக்கே, அதை வேற சாப்பிடணும்ல, அதனால அதை பிரித்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் பொண்ணு வேறு ஒன்று தான் நீ தின்ட்டியடி, ஒன்றாவது எனக்கு குர்றின்னு பார்த்துட்டே இருந்தா. இந்த பண்ணு அந்த பண்ணை விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. உள்ளே வந்து நிறைய ஜாமும் கண்டென்ஸ் மில்க்கும் வச்சுருந்தாங்க. இதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருந்தது, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது. அப்புறம் என்னங்க, சாப்பிட்டுட்டு வெளியே வேடிக்கை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெள்ளை கலர் ஒட்டகம் இருந்தது, சாம்பல் கலர் ஒட்டகம் இருந்தது, ஆஃப் ஒயிட் ஒட்டகம் இருந்தது, நிறைய கலரில் ஒட்டகம் இருந்தது. இதுவரை நான் அந்த கலர்லாம் ஒட்டகம் பார்த்ததே கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இதுவரை நான் நேரில் ஒட்டகம் பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் நேரில் ஒட்டகம் பார்க்குறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் எப்படி இதுக்கு முன்னாடி ஒட்டகம் பார்த்துருக்கீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம வந்து ரியாத் சிட்டி ரீச் ஆக போகிறோம். கரெக்டாக வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, ரியாத்தும் ரீச் ஆயாச்சு. சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது சவுதி அரேபியா பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து ரியாத்துக்கு போயிட்டு எந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணோம், ஹோட்டல் ஸ்டே எப்படி இருந்தது, ரியாத்தில் நாங்கள் வந்து என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், அது எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.